அரசே, எதுவும் சத்தம் கூடாது.
போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே.
சத்தம் போடாத, என்ன சொல்றேன் கேளு.
யோ கொஞ்சம் சும்மா இரியா, கோஷம் போட்டா கேஸ் ஆயிரும். குமுறிய திமுக தொண்டரை அதட்டிய நிர்வாகி. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வரும் நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான திமுகவினர் அவரது வீட்டு முன் குவிய தொடங்கியுள்ளனர். அமலாக்கத்துறை சோதனையை கண்டித்து அமைச்சர் வீட்டு வாசலில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமலாக்கத்துறையை கண்டித்தோ மத்திய அரசை கண்டித்தோ எந்தவித முழக்கமும் இடக்கூடாது என அமைச்சர் தரப்பில் உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. அமைதியான முறையில் திமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் கூடுதலாக சிஆர்பிஎஃப் வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். நேரம் செல்ல செல்ல திமுக தொண்டர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கியது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஒன்றிய செயலாளர்கள் தங்கள் தரப்பிலிருந்து திமுகவினரை அழைத்து வர தொடங்கினர். இந்த நிலையில் திடீரென தங்கள் பகுதியிலிருந்து திமுக தொண்டர்களை அழைத்து வந்த நிர்வாகி ஒருவர் போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே என முழக்கமிட்டபடி வந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த திமுக துணை செயலாளர் நாகராஜன் கோஷமெல்லாம் போடாத, கேசாயிரும், கொஞ்ச நேரம் சும்மா இரு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தியா என அதட்டியபடியே அந்த தொண்டரை சமாதானம் செய்து அழைத்து வந்தார்.
போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே.
சத்தம் போடாத, என்ன சொல்றேன் கேளு. வேணாம்.
தொடர்ந்து அமைச்சர் வீட்டு முன்பு தொண்டர்கள் குவிய தொடங்கி இருக்கும் நிலையில் அவர்களுக்கு டீ, காஃபி, குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மதிய உணவுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர் திமுகவினர். கிட்டத்தட்ட 6 மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை நீடித்து வரும் நிலையில் சோதனை குறித்த விவரங்களை அமலாக்கத்துறை தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் உள்ளே என்ன நடக்கிறது என தெரியாமல் குழம்பியுள்ள தொண்டர்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் முழக்கமிட்டபடி வந்து கொண்டிருக்கின்றனர். அமைச்சர் வீட்டின் மட்டுமல்லாது அவரது மகன், மகள் மற்றும் தொழிற்சாலைகளிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வரும் நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் பரபரப்பில் ஆழ்ந்துள்ளது. மேலும் சென்னையிலும் சோதனை நடைபெற்று வரும் நிலையில் தேசிய அளவில் இந்த சோதனை கவனம் பெற்றிருக்கிறது.